அண்ணாமலையார் திருக்கோவில் முற்கால சோழ அரசர்கள் காலத்தில் கட்டப்பட்டு பிற்கால சோழர்கள், ஹொய்சால அரசர்கள், விஜயநகர நாயக்க அரசர்கள் காலத்தில் விரிவுபடுத்தப்பட்டு கட்டப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயத்தில் மூலவர், கருவறை, விமானம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம், கற்தூண்கள் வரிசை வைத்து கட்டப்பட்ட பிரகாரங்கள், அம்மன் சன்னதி, கோபுரங்கள் மற்றும் பல தெய்வங்களின் உபசன்னதிகள் அமைந்துள்ளன. நகரின் மையத்தில் மலையடிவாரத்தில் அண்ணாமலையார் ஆலயம் அமைந்துள்ளது. இத்திருத்தலம் இருபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்து இருக்கிறது. ஒன்பது ராஜகோபுரங்கள், ஆறு பிரகாரங்கள், பல மண்டபங்கள், திருக்குளங்கள் ஆகியவற்றுடன் ஆலயத்தின் அமைப்பு மிக பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறது. இந்த ஆலயத்தின் உள்ளே ஆறு பிரகாரங்கள் உள்ளன. நூற்று நாற்பத்தி இரண்டு சன்னதிகள், இருபத்தி இரண்டு விநாயகர்கள், நாற்பத்தி மூன்று செப்பு சிலைகள் உள்ளன. அதோடு முன்னூற்று ஆறு மண்டபங்கள், ஆயிரம் தூண்களை கொண்ட ஆயிரங்கால் மண்டபம், கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம், தீபதரிசன மண்டபம் போன்றவையும் உள்ளன. ஐந்தாவது பிரகாரத்தில் உள்ள ஆயிரங்கால் மண்டபம், சிவகங்கா திருக்குளம் இவையாவும் மன்னர் கிருஷ்ணதேவராயரால் அர்ப்பணிக்கப்பட்டவை. இங்கிருக்கும் மண்டபம் திருவாதிரை நட்சத்திரம் தோன்றும் நாள் அன்று திருமஞ்சனம் நடைபெறுவதற்காக உபயோகிக்கப்படுகிறது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அருணாச்சலேஸ்வரரை சேவிக்க இந்த மண்டபத்தில் கூடுவார்கள். இந்த மண்டபத்தின் கீழே பாதாள லிங்கத்தின் அறை உள்ளது. இந்த இடத்தில்தான் ரமண மகரிஷி தியானத்தில் அமர்ந்திருந்தார். சிவகங்கை தீர்த்தம் மற்றும் பிரம்ம தீர்த்தம் என்ற இரு பெரிய தீர்த்த குளங்களும் ஆலயத்தின் உள்ளேயே அமைந்துள்ளன. பிரம்ம தீர்த்த திருக்குளம் திருக்கோவிலின் உட்புறம் நான்காம் பிரகாரத்தில் புரவி மண்டபத்திற்கு எதிரில் அமைந்துள்ளது. அண்ணாமலையார் திருக்கோவிலில் ஒன்பது கோபுரங்கள் உள்ளன. அவை கிழக்கு ராஜகோபுரம், பேகோபுரம், அம்மணியம்மாள் கோபுரம், திருமஞ்சன கோபுரம், கிளி கோபுரம், வல்லாள மகாராஜா கோபுரம், தெற்கு கட்டை கோபுரம், வடக்கு கட்டை கோபுரம், மேற்கு கட்டை கோபுரம் என்ற பெயர்களில் அழைக்கப்படுகின்றன. இங்கே முருகப்பெருமான் இளையனார் எனும் பெயரில் மூன்று இடங்களில் காட்சி தருகிறார். இங்கு காட்சி தரும் முருகப்பெருமான்களை கம்பத்திளையனார், கோபுரத்திளையனார், பிச்சை இளையனார் என்று அழைக்கின்றனர். அண்ணாமலையார் சன்னதிக்கு பின்புறம் உள்ள பிரகாரத்தில் அருணகிரிநாதர் தனது இரு கால்களையும் மடக்கி யோக நிலையில் காட்சி தருகிறார். இவரை அருணகிரி யோகேசர் என்கிறார்கள்.